நான் Rocket Raja பேசுகிறேன். நான் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருந்துக்கிட்டு தான் உங்கள்கிட்ட நான் இதை பகிர்ந்துக்கிட்டேன். என்னைய போலீஸ் இப்போ வந்து சுற்றி வளைச்சிருக்காங்க. என் மீது எந்த வழக்கோ எதுவுமே இல்லை. இருந்தாலும் என்னைய கொல்லணும், சுட்டு கொல்லணுங்கிற காரணத்துக்காக மட்டுமே என்னைய தொடர்ந்து வந்து இந்த மாதிரி ஒரு பொய் வழக்கு போட்டு என்னை சுடுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது நாள் வரைக்கும் இல்லாத சூழ்நிலையில என்னை நெருங்கிட்டாங்க, சுற்றி வளைச்சிட்டாங்கன்னு எனக்கு தெரியும். ஒருத்தரை தூதூரா விட்டு கூட என்னை சரணடை சொல்றாங்க. சரணடைஞ்சாலும் என்னை விட்டு உயிரோடி கொடுக்குறவன் இல்லைன்னு சொல்லி அவரே வந்து சொல்லிட்டு போயிட்டாரு. அதனால கண்டிப்பா இது வந்து என்னை சுடுறதுக்குள்ள முயற்சி தாங்கிறது நல்லா தெரியுது. இதை நெல்லை மாவட்டம், குறிப்பா நெல்லை மாவட்டத்துடைய எஸ்பி அருண் சக்திவேல் குமார் அவர்கள் தவறான தகவலை வாங்கி என்னை தவறாக இது கையாண்டு என்னை சுட்டுக் கொல்லணுங்கிற ஒரே காரணத்துக்காக தொடர்றாங்கன்னு தெரியுது. என்னுடைய கடைசி வாக்கு மூலமா கூட இருக்கலாம். என்னை தப்பிச்சு என்னை போலீஸ் முறையா கைது பண்ணி என்னை இது பண்ணா நான் நேரில் வந்து சந்திக்கேன். எனக்கு ஏதாவது என் உயிருக்கோ எதுக்கோ ஒரு ஆபத்து ஏற்பட்டா இது முழுக்க முழுக்க நெல்லை மாவட்ட போலீசார் தான் இதுக்கு காரணங்கிறத இதன் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.